So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு மேட்ச் நடக்கல, இதை ஸ்பெசிஃபிக்காக ட்ரைபல் சீஃப் மேட்சாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூடபிள்யூ புக் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இதில் புதுசாக ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வர போகிறாங்களாம். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதே மாதிரி டபிள்யூடபிள்யூ வந்து இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் பக்கம் போயிட்டாங்க. நம்ம வழக்கம் போல் எந்த டிவியில் வந்து இதுக்கப்புறமா Raw SmackDown பார்ப்போம், இதை பற்றின ஒரு வீடியோ. அண்ட் drew McIntyre W வந்து ஒரு மிகப்பெரிய புஷ் கொடுக்க போகிறாங்க. drew McIntyre தன்னுடைய முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபாஸ்ட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டபிள்யூ வந்து Raw SmackDown என்எக்ஸ்டி வந்து நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. யூஎஸ்ஏ நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் SmackDown ஐ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ என்எக்ஸ்டியை சிடபிள்யூ வாங்கிட்டாங்க. ஆனால் மொத்த சேட்டிலைட்டுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து டபிள்யூ பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்தியாவில் எப்படி தான் பார்ப்போம் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். நிறைய பேர் சோனி லிவ்வில் பார்க்க முடியாது, இதுக்கப்புறம் நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க முடியும்னு. இதுக்கு தெளிவான விளக்கத்தை சோனி லிவ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இந்தியாவில் டபிள்யூடபிள்யூ ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா மற்றும் பல லாங்குவேஜில் ஓனாக கமெண்ட்ரி வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து இதுக்கு வந்து டபிள்யூபிள்யூல இதெல்லாம் கேட்குறேன், நாங்களாம் ப்ரொமோஷன் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டபிள்யூபிள்யூல இருக்கிற ரிவேரிங் ஐடெக் தான் நாங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது. அதாவது பழைய வீடியோஸ் இதெல்லாம் அவங்க வந்து சோனி லிவ் ஆப்லலாம் யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ ஒரு சில Raw SmackDown ஐ மட்டும் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. Raw SmackDown ஐ மட்டும் வீக்லி வீக்லி டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க லைவாக. ஸோ அதை தான் நாங்கள் ரிவீலிங்காக பண்ணிகிட்டு இருக்கோம். அதை இதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ணுவோம். நெட்ஃப்ளிக்ஸ் ஆப் வந்துட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் Raw SmackDown ஐ டெலிகாஸ்ட் பண்ணுறதை நிப்பாட்ட மாட்டோம்னு சொல்லிக்கிறாங்க. Raw SmackDown என்எக்ஸ்டி இதெல்லாம் நம்ம வழக்கம் போல் சோனி லிவ் ஆப்பில் பார்ப்போம். அதேமாதிரி Sony sports networks, Sony ten one, Sony ten three இதிலெல்லாம் பார்ப்போம்ல, அதில் வழக்கம் போல் பார்த்துக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத சோனி லிவ் சொல்லிட்டாங்க. இது வழக்கம் போல் டிவியில் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோ சிகாவுக்கும் ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சரி, ட்ரைபிள் சீஃப் மேட்சுப்பா, இந்த மாலையை தூக்கி காட்டிடலாம், இதுதான் இந்த ட்ரைபிள் சீஃப் மேட்ச் அப்படின்னு. நோ இன்ட்ரெஸ்டிங், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாமே அப்படிங்கிற எண்ணம் டபிள்யூபிக்கு இருக்குது. அதனால் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபிள் சீஃப் சாம்பியன்ஷிப் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிடலாமே அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கிறான். What is the tribal chief championship? இப்போ ராக்கு கிட்ட ஒரு கஸ்டமேட் சாம்பியன்ஷிப் இருக்குது, பீப்புள் சாம்பியன். அவர் ஒரு பீப்புள் சாம்பியன் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்காக முகமது அலி பீப்புள் சாம்பியன் சொல்லுவார். அவர் ஒய்ஃப் வந்து நீங்கள் தான் இதுக்கப்புறம் பீப்புள் சாம்பியன், என் ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சாம்பியன்ஷிப்பை ராக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ட்ரைபிள் சீஃபுக்குன்னு சொல்லிட்டு ஒரு championship, winner for the tribal chief அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிறத ஒரு ட்ரைபிள் சீஃப் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
அது ட்ரைபல் சீஃப் சாம்பியன்ஷிப் மேட்ச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. Winner for the tribal chief சாம்பியன்பா, அந்த சாம்பியன்ஷிப் பெல்ட்டோட வச்சுக்கலாம் ராக்கு மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வரதான் நமக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்குது. It not official, ஒரு ரூமர் நடந்ததுன்னா நல்லாயிருக்கும். இது ஓரளவுக்கு பாசிபிள் ஆகிற நியூ ரூமர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதிகபட்சமாக இது நடக்க வாய்ப்பு இருக்குதான். சரி, எது எப்படியோ நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீ ப்ரீமியமில் ஒரு சாம்பியன்ஷிப் வரப்போகுது. அது ட்ரைபல் சீஃப் சாம்பியன்ஷிப்பாக இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான். அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ சமீபத்தில் கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு ஒரு வேலை பார்த்துருந்தாருங்க இந்த ப்ரெஸ் மீட்டில். என்ன தெரியுமா, கோடி ரோட்ஸ் வந்து சாம்பியன், அதில் வந்து கோடி ரோட்ஸை தள்ளி வச்சுட்டு தன்னுடைய போஸ்டர், அவர் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூ விங்குடு சாம்பியன்ஷிப் வச்சுருக்காருல, அதை அந்த போஸ்டரில் ஒட்டி நான் தான் தற்போதைய டபிள்யூபி சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி அவர் காட்டியிருப்பார். அதாவது கோடி ரோட்ஸோடைய ஃபோட்டோக்கு மேலே தான் ஃபோட்டோவை ஒட்டி நான் தான் சாம்பியன் சொல்லுங்கள், அவன் சாம்பியன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இதே இதை drew McIntyre வந்து இதுக்கு முன்னாடி head of head court office opening டைமில் நம்ம டேமி பீஸ் வந்து அப்போதைய கரண்ட் ஹெவி வெயிட் சாம்பியன், அவரும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்றதை கீழே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போட காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இவன் நேர்மையெல்லாம் வின் பண்ணலை, மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி சிஎம் பங்க் ஹெல்ப் மூலியமாக வின் பண்ணிட்டான், ஒரிஜினல் சாம்பியன் நான் தான் சொல்லிட்டு அவர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது போ ஃபோட்டோ இருந்தில்ல, அந்த ஃபோட்டோவை ஒட்டி வச்சுருந்தார். அதை வச்சு தான் drew McIntyre கேட்காரு, ஏன்டா நீ ஏன்டா என்னை காப்பி பண்ணுற, பேசாமல் எதுக்குடா தேவையில்லாமல் என்னை பார்த்து காப்பி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவர் கேட்டது கரெக்டு தானே. நீ ஏன்ப்பா கெவின் ஓவன்ஸ் ட்ரூ மாக்கிண்டரை பார்த்து காப்பி பண்ணியிருக்க? நம்மளுக்கெல்லாம் அமெரிக்கன் இங்கிலீஷ் தெரிஞ்சால் நம்ம டேரெக்டாக போய் கேட்டிருக்கலாம். எங்கே அங்கே உள்ளவன் கேட்டதுக்கே கெவின் ஓவன்ஸ் வந்து பதில் சொல்ல மாட்டேக்காரு. கெவின் ஓவன்ஸ் தன்னைத்தானே இப்போ டபிள்யூ சாம்பியன் ஆகிட்டார். இதில் என்ன தெரியுமா ஒரு கூத்து, இப்போ சமீபத்தில் ஒரு லைவ் ஈவெண்ட் நடந்திருக்குது. அந்த லைவ் ஈவெண்ட்டில் இந்த சாம்பியன்ஷிப்பை நான் டிஃபெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிஃபெண்டிங் பண்ணியிருக்காரு. டிஃபெண்டிங் பண்ணி ரீட்டைன் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட இப்படி சொல்ல ரியல் லைஃப்பில் கூட தன்னை ஒரு வில்லாதி வில்லனாக ஆக்கிட்டார் கெவின் ஓவன்ஸ் இந்த ஸ்டோரிக்காக. எப்போ ஹட்ஸ் ஆஃப், ஒரு பெரிய விஷயம்ப்பா, இந்த ரியாலிட்டிக்காக நடிக்கார்ல அது. அண்ட் Raw வந்து இப்போது ஜான்வரிலேருந்து நெட்ஃப்ளிக்ஸு போகுது. சரி, டூ ஹவர்ஸாக த்ரீ ஹவர்ஸான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து நினச்சேன் த்ரீ ஹவர்ஸாக மாற்றிடுவாங்க அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி அஃபிஷியலி டபிள்யூபிள்யூவும் நெட்ஃப்ளிக்ஸும் Raw வந்து த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலையாம். அந்த பிளானிங் இன்னும் ரெடி ஆகலையாம். ஸோ டபிள்யூபிள்யூ வந்து மேபி எனக்கு தெரிஞ்சு ராவை டூ ஹவர்ஸ் தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து டபிள்யூ வந்து நாங்கள் ராவை த்ரீ ஹவர்ஸ் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் பழையபடி அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. நான் மிஸ் பண்ணுறப்பா Raw த்ரீ ஹவர்ஸை. ஏன்னா ஒரு பெரிய செக்மெண்ட்டாக நடக்கும், ஒரு சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ்க்கும் மேட்ச் நடக்கும். நிறைய ரெஸ்லர்ஸ் மேட்ச் இல்லாமல் அழிஞ்சிட்டாங்க. ஷேமஸ்லேருந்து பல ரெஸ்லர்ஸ். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆக்குனா தான் அவங்களுக்கும் சான்ஸ் கிடைக்கும். ஏன்னா ரெஸ்லர்ஸோட எண்ணிக்கை அதிகம்ல. என்னை பொறுத்த வரைக்கும் Raw பழையபடி த்ரீ ஹவர்ஸ் ஆகணும். ஸோ நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன்ப்பா, Raw we want three hours. நீங்கள் எத்தனை பேர் ராவை த்ரீ ஹவர்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹவர்ஸ் பார்க்கறதுக்கு லேகாக இருந்தாலும் ஒரு நல்லா இருக்கும். கரெக்டு தானே? ஒரு சில அடிஷ்னல் மிட்கார்ட் ரெஸ்லர்ஸ்க்கு மேட்ச் கிடைக்கும், அவங்களுக்கு நம்ம பார்த்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இருக்குது. இப்போ டபிள்யூடபிள்யூல சாம்பியன்ஷிப்போட எண்ணிக்கை வேறு அதிகமாகிட்டு ரெசல்மேனியா டைம்லலாம் அந்த சாம்பியன்ஷிப்பெல்லாம் ஸ்டோரி லைன் கொண்டு போகணுன்னா Raw த்ரீ ஹவர்ஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டூ ஹவர்ஸாக இருந்தால் எப்படி நல்லாயிருக்கும், த்ரீ ஹவர்ஸாக இருந்தால் தானே நிறைய ஸ்டோரியை கொண்டு போக முடியும். அடுத்த செய்தி நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். டபிள்யூ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஃபுல் ஃபோக்கஸிங்காக ஒரு ரெஸ்லர் வச்சு கொண்டு போகிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி நம்ம கோடி ரோட்ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ரெஸ்லரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்களாம். வேறு யாருமே இல்லை, drew McIntyre. தன்னுடைய ஹீல் தனத்தினால எந்த அளவுக்கு உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உழைச்சிட்டாரு. எதை எதை இழக்கணுமோ அதெல்லாம் இழந்துட்டார். பட் ஆனால் இதுக்கெல்லாம் ரிவெஞ்சிங்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கிரேட் ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா drew McIntyre இருக்குது. பல பல சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு மற்றும் புதிய பொசிஷனிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா drew McIntyreக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குது. அதாவது full focusing for the Drew McIntyre. W W பார்வை முழுக்க drew McIntyre மக்கள்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. காய்ஸ், உண்மையிலேயே சொல்கிறேன், அப்படிலாம் நடந்துன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா drew McIntyre நம்ம எல்லாருமே ப்ரூஃப் பண்ணிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாருங்கடா என் ஹீல்டன் தன மாதிரி எவனாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டார். இந்த ப்ரூஃபை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் பார்க்கலாம். மேபி அவர் ஒரு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக கூட பார்க்கலாம். மறந்தாதீங்க மக்கா, கோடி ரோட்ஸை Raw பிராண்டில் நம்ம drew McIntyre பீட் பண்ணார். அதுக்கு ரீமேட்சோ இல்லாட்டா சாம்பியன்ஷிப் வச்சுருக்காரு, நான் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோன்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் பக்கம் போகலை. மேபி அன்னைக்கு நீ என்கிட்ட தோத்தல, அதை வச்சு சாம்பியன்ஷிப்பாக நான் மோ கூட மோதுறேன்னு சொன்னால் கூட நல்லாயிருக்கும். ஏன் கோடி ரோட்ஸ் drew McIntyre தோத்தா கூட நல்லா தான் இருக்கும். ஒரு நல்ல சாம்பியன், நல்ல டிஃபெண்டிங் சாம்பியனாக இருப்பார். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க subscribe to wrestling king Tamil.